தேவாரம் ஏழாம் திருமுறை பாடல் ஐம்பத்தி மூணு. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருப்பாட்டு. திருநாட்டியந்தான்குடி. இறைவன் இன் ரத்தினரே ரத்தினகிரிநாதர் இறைவர் மலர்மங்கை நாயகி தன்ப தக்கராகம் பூன் நானாவது ஓர் அரவம் கண்டு அஞ்சேன் புறங்காட்டு ஆடல் கண்டு இகழேன் பேனா ஆகிலும் பெருமையை உணர்வேன் பிறவேன் ஆகிலும் மறவேன் காணா ஆகிலும் காண்பன் என் மனத்தால் கருதா ஆகிலும் கருதி நானேல் உன்னடி பாடுதல் பொலிய நாட்டியத்தான்குடி நம்பி கச்சு ஏர் பாம்பு ஒன்று கட்டி நின்று இடுகாட்டு எல்லியில் ஆடலை கல் கவர்வன் துச்சேன் என் மனம் புகுந்திருக்கின்றாமை கின்றமை சொல்லாய் திருப்பி மூர்த்தி வைச்சே இடர்களை களைந்திடவல்ல மணியே மாணிக்கவண்ணா நஞ்சேல் ஒருவரை நான் முனையல்ல நாட்டியத்தான்குடி நம்பி அஞ்சாதே உனக்கு ஆட்செய்ய வல்லேன் யாதினங் யாதினுங்கு ஆசைப்படுகேன் பஞ்சுயேர் மெல்லடி மாமலை மங்கே பங்காயம் பரமேற்றியே மஞ்சுயேர் வெண்மதி செஞ்சடை வைத்த மணியே மாணிக்க வண்ணா நஞ்சியேர் கண்டா வெந்தலை ஏந்தி நாட்டியத்தான்குடி நம்பி கல்லேன் கல்லேன் புகழ் அடிமை கல்லாதே கலகற்றேனே நில்லேன் நில்லேன் என் வழி நின்றார் தம்முடை நீதியை நினைய வல்லேன் அல்லேன் உன் அடி பரவ மாட்டேன் வறுமையை நினைய நல்லேன் அல்லேன் நான் உனக்கு அல்லால் நாட்டியத்தான்குடி நம்பி பட்டுகார் பூங்குழல் மலைமகள் கணவனை கருதாதார் தமை கருதேனு ஒட்டா ஆகிலும் ஓட்டுவன் அடியே ஒட்டுவான் அடியேன உன்னடி அடைந்தற்கு அடிமை பட்டேன் ஆகிலும் பாடுதல் பொல்கேன் பாட்டியும் நாடியும் அறிய டட்டேன் ஆதலால் நான் மறக்கில்லேன் நாட்டியத்தான்குடி நம்பி பட்டப்பால் தன்மையே நான் பட்டது எல்லாம் தடுத்தாய் என்று அல்லல் வரையேன் குடப்பாச்சில் உரைக்கோ குளிர்வானே கோனே ஊற்று கூற்று உரைத்தானே மடப்பால் தயிரொடு மால் தெய்மகிழ்ந்து ஆடும் மதைபோதி மங்கை பங்கா நடப்பா ஆகிலும் நடப்பன் மூடு அடிக்கே நாட்டியத்தான்குடி நம்பி ஐவாய் அரவினை மதியுடன் வைத்த அழகா அமரர்கள் அலைவாய் எய்வான் வைத்தது ஓர் இலக்கினை அனைதர நினைந்தே உள்ளம் உள்ளமும் உய்வான் எண்ணி வந்து உன்னடி அடைந்தேன் உகவா ஆகிலும் உகப்பன் ஐவான் அன்று உமக்கு ஆட்பட்டது அறியேன் நாட்டியந்தான்குடி நம்பி கலியேன் மானுட வாழ்க்கை அன் ஒன்று ஆக கருதினின் கண்கள் நீர் மல்கும் பழித்தேர்ந்து உண்பது ஓர் பண்பு கண்டுகளேன் பசுவே ஏறிடும் பழியேன் வெளியே ஆகிலும் வணங்குதல் ஒளியேன் மாட்டேன் வறுமையை நினைய நலியேன் ஒருவரை நான் முனை அல்லால் நாட்டியத்தான்குடி நம்பியேன் கொண்டாடி சவன் சாக்கிய பேய்கள் கொண்டாராகிலும் கொள்ள கண்டாலும் கருதேன் எருது ஏறும் கண்ணா நின்னலது அடியேன தொண்ட தொண்டாடி தொழுவா தொழக்கண்டு தொழுதேன் என் வினை போக நண்டு ஆடும் வயல் தண்டலை வேலி நாட்டியத்தான்குடி நம்பி கூடா மன்னரை கூட்டத்து வென்ற கொடீரன் கோட்புலி சென்னி நாடார் தொல் புகழ் நாட்டியத்தான்குடி நம்பியை நாளும் மறவா சேடார் பூங்குழல் செங்கடி அப்பன் திரு ஆரூர் உரைத்த பாடீராகிலும் பாடுவின் தொண்டீர் பாடனும் பாவம் பற்று அருமே. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. நடராஜ சுவாமியே சரணம்.